யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சிறிய பாடலை பாடி ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக திரும்புவோம். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். என்னை மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை உதவி நீரே. நன்றி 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 இறையா, ஆ கோடி கோடி நன்றி இறையா. நன்றி நன்றி இறையா, ஆ கோடி கோடி நன்றி இறையா. ஏசாயா ஐம்பத்தெட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஆமென். கர்த்தருடைய வார்த்தைக்கு நன்றி. கர்த்தர் கடந்த நாட்கள்ல எத்தனையோ விதமான தீங்குகள் வந்து நம்மை காத்து வழிநடத்தினா இருக்கிறார். எத்தனையோ தீங்குகள் தேசத்தில் காணப்பட்டாலும், செய்திகள் எத்தனையோ காரியங்கள் நம்ம கேள்விப்பட்டாலும், எத்தனையோ இடங்களில் மரணிப்பு, எத்தனையோ வித காரியங்கள், விபத்துகள், ஆனாலும் அந்த கர்த்தருடைய பிள்ளைகளை கர்த்தர் வந்து எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காத்து கொண்டு வந்தார். அந்த எல்லா காரியங்களுக்காகவும் கர்த்தருக்கு நம்ம நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். ஆமென். இன்றைக்கு விட கர்த்தருடைய வார்த்தை வந்து கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களையும் உன் ஆத்துமாவை திருப்தியாக்குவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். இனி இனி இதுவரை நம்மை காத்து வழி நடத்தினவர், நம்ம கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்தவர், கடந்த நாட்கள்ல நம்ம கையிட்டு செய்ய வேலையெல்லாம் வழி நடத்தினவர், ஊழியக்காரர்களுக்கு ஊழியத்துல, படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்புல, வேலை பார்க்கிறவர்களை வேலை காரியங்களை, இன்னும் ஒவ்வொரு காரியங்களை.
நம்ம பிரயாசப்பட்ட காரியங்களை கர்த்தர் நம்ம அழகா வழி நடத்தினவராக இருக்கிறார். ஆமென். எத்தனையோ பேருக்கு திருமணம் நடக்காம இருந்த காரியங்களை ஜெபிக்கும் கர்த்தர் அந்த காரியங்களை கிரியை செய்து அழகாக திருமண காரியங்களை கூடி செய்தவராக இருக்கிறார். ஆமென். இதையும் கர்த்தர் வாக்கு தருகிறார். கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்களிலும் உன் ஆத்மாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார் என்று சொல்கிறார். இனி வரக்கூடிய காலங்களிலும் நம்முடைய பிரயாசங்கள்ல கர்த்தர் வழி நடத்துவேன் என்று வாக்கு தருகிறார். ஊழியத்துல, படிக்கிற காரியங்கள்ல, வேலை காரியங்களில், இன்னும் பலவிதமான நம்மளுடைய முயற்சிகளை கர்த்தருடைய வழி நடத்தல் கர்த்தர் கிரியை செய்வேன் என்று வாக்கு தருகிறார். ஆமென். கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தை விசுவாசிங்க, இதை வைத்து ஜெபிங்க. கர்த்தருடைய வழி நடத்தல் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும்போது எல்லா காரியங்களும் நம்மை ஜெயம் பெற வைக்கிறவராகவே இருக்கிறார். ஆமென். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, கர்த்தர் நித்தமும் உன்னை நடத்தி மகா வறட்சியான காலங்கள் உன் ஆத்துமாவை திருப்தியாக்கி உன் எலும்புகளை நிலமுள்ளதாக்குவார். நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போலவும் வற்றாத நீரூற்றை போலவும் இருப்பாய் என்று கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. பரலோக பிதாவே, இந்த செய்தி கேட்ட யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீர் கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி ஏசாயா ஐம்பத்தெட்டு பதினொன்றின் படி கர்த்தருடைய வழி நடத்தல் உம்முடைய பிள்ளைகள் இருக்கிற முயற்சிகள் இருக்கட்டும். ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளும் ஜெயத்தை கட்டளையும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.